ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் வெள்ளி கிழமை எப்படி இருக்கும், வெள்ளி கிழமை வந்துட்டாலே வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன செய்வாங்கிறத பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமைக்கு நம்ம வியாழக்கிழமை நைட்டே போய் பக்காலாவில் போய் ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு உண்டான சாமான் வாங்கியாச்சு. பக்காலா அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு ரெண்டாவது காய்கறி கடைக்கு போயாச்சு. காய்கறி கடை இது வந்து தமிழ்காரங்க காய்கறி கடை தான். இங்கே எல்லாமே இதே மாதிரி பாக்ஸில் தான் ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்காரங்கிறனால நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு வாங்கிக்கிடலாம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் இங்கே உள்ளவங்க வாங்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். எவ்வளோ பெரிய லெமன்னு பாருங்கள். இங்கே எல்லாமே மேக்ஸிமம் ஹைப்ரிடு, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஹைப்ரிடு. கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் அப்படின்னு. காய்கறியை முடிச்சு நெக்ஸ்ட் என்ன வாங்கணும்? கறி இறைச்சி வாங்கணும். நேராக போய் சிக்கன் கடைக்கு போயாச்சு. இதை பாருங்கள், கோழி கால் கோழி கால் ஹார்ட்டு கிட்னி தனித்தனியாக சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து எல்லாமே இதே மாதிரி தான் பாக்கெட்டில் வரும். இதே ஃப்ரெஷ் கோழி, நாலு நாள் இது வேலிடிட்டி. இது நம்ம ஃப்ரோசன் கோழி இங்கே இருக்கும். ஆனால் எப்போவுமே நம்ம ஃப்ரெஷ் கோழி தான் வாங்குறது. இந்த மாதிரி தான் உரித்து வெட்டி தருவாங்க. வெட்டுறதுக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அவங்களுக்கு அந்த ஷார்ப்பான கத்தியை வச்சாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு கோழியை உரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரெண்டு டு மூணு நிமிஷம் தான் ஆகும். நம்ம ரொம்ப ஈஸியாக வெட்டி கொடுத்துருவாங்க. நம்மளும் சிக்கனை வாங்கியாச்சு. இந்த வாரம் சிக்கனே போதும்னு முடிவு பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ஒவ்வொரு வாரம் பண்ணுவோம். இந்த வாரம் சிக்கன் பிரியாணி போதும்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. நம்ம ஒரு சில ஜாமான்களை மறந்துட்டு வந்தாச்சு. சஃபிக் பாய் போய் நம்ம மறந்து வந்த ஜாமானை பூரா வாங்கிட்டு வந்துட்டாப்புல. தயிர் நெய் அந்த மாதிரி ஜாமான்கள் வாங்கிட்டு வரதை மறந்தாச்சு. வெள்ளி கிழமை காலையில் பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சஃபிக் பாய் வெள்ளி கிழமை காலை ஆயிட்டாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சஃபிக் பாயை கையில் பிடிக்கவே முடியாது. அதே மாதிரி சஃபிக் பாய் கேட்கக்கூடிய அந்த திருநெல்வேலி ஸ்டைல் பிரியாணியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். வெந்நியை ஃபஸ்ட்டே கொதிக்க வச்சிட்டாப்புல டைம் சேவ் பண்ணுறதுக்கு.
அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம். அப்படி ஒரு.
சபிக் பாய் கைப்பக்குவம் அப்படி தான் இருக்கும். இந்த பிரியாணி நம்ம செய்யக்கூடிய ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். அப்படி யாருக்கும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் போய் சிக்கன் பிரியாணி ரெசிபின்னு அடிச்சிங்க அப்படின்னாலே தாராளமாக வரும். வீடியோவை பார்த்து நீங்களும் பிரியாணி செஞ்சு பாருங்கள். என்னடா பொழுது போச்சே ஒன்றும் நடக்கலையேன்னு பார்த்தோம், நடந்துருச்சுங்கிற மாதிரி கேசரி கிண்ட போகிறோம். கேசரிக்கு முந்திரி பருப்பு மா வாங்க மறந்தாச்சு. பக்கத்தில் இருக்க பக்காலாவில் போய் உடனே போய் ஒரு முந்திரி பருப்பை வாங்கிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. அதுக்குள்ளே சஃபிக் பாய் பிரியாணி வந்து தம் போட ரெடி பண்ணிட்டாப்புல. தம்மையும் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஆல்ரெடி நம்ம பிரியாணி ரெடி பண்ணி வச்சிட்டோம், சம்பலும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம வந்து கேசரி கிண்டிடுவோம்னு சொல்லி களத்தில் குதிச்சாச்சு. ஆல்ரெடி நம்ம முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுட்டு கேசரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம இன்னைக்கு கேசரி தான் கிண்ட போகிறோங்கிறது ரகுமானுக்கு தெரியாது. ரகுமான் கேட்டிருந்தது பாயாசம். அவன் நேராக வந்து கேசரியை பார்த்தோன்னா அப்படியே ஷாக் ஆகிட்டான். எனக்கு பாயாசம் வேணுங்கிற மாதிரி அவன் மைண்ட் செட்.
டேய், பாயசம் எங்கடா? பாயசம் எங்கடா?
ஒரு வழியாக பாயாசம் இல்லைன்னு அவனை சமாதானப்படுத்தி அவனே அப்பளம் பொறிக்க வச்சாச்சு.
ம்.
ஏதோ அப்பளம் நல்லா பொறிக்க தெரியுற மாதிரி பில்டப் கொடுத்தான். கடைசி அவன் அப்பளம் பொறிக்கக்குள்ளே என்னையே பாடாப்படுத்திட்டான். கமெண்டில் எல்லோரும் கேட்குறீங்க பிரியாணிக்கு எதுக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் கேரளா பார்ட்ரு செங்கோட்டை, எங்களுக்கு அந்த கேரளாவோட சாயல் இருக்கும். பிரியாணிக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பழகிட்டோம், அதனால் சாப்பிட்றோம். நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
போடு போடு போடு. போட மாட்டேன், போடு போடு. பைய பைய.
ஒரு வழியாக சிக்ஸ்டி ஃபைவ் முடிச்சுட்டு பிரியாணியை தம்மை ஓப்பன் பண்ணுறதுக்கு சஃபிக் பாய் பிரியாணி தம்மை உடச்சிட்டு நேராக வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போயாச்சு.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள், நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை.
நாகூர் கனிபா மோடுக்கு போயாச்சு. போயிட்டு பள்ளிவாசல் விட்டு நேராக வெளியே வந்தோம் அப்படின்னா மாதுளம்பழம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கர்ட்டூன் பத்து ரியால்னு சொல்லி. ஏற்கனவே லாஸ்ட் வீக் வாங்கின இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரூமுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இவங்க எல்லாருமே பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க. எல்லாருமே நம்ம ஊர்க்காரங்க தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நம்ம ரூம்ல என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போம். Chicken biryani, chicken sixty five, sambal, அப்பளம், கேசரி, கொக்கோ கோலா. இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
ரொம்ப நேரம் காக்க வச்சிடக்கூடாது, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காண்டி எல்லாரையும் காக்க வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வீடியோ எடுத்து முடித்தோடனே பிரியாணி வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் செங்கோட்டைக்காரங்க நாங்கள் நாலு பேர் இருக்கோம். நம்ம சஃபிக் பாய் திருநெல்வேலி, இன்னொரு ஆள் ஆனந்துன்னு பக்கத்தில் இருக்காப்புல, அவர் நாகர்கோயில். கன்னத்தில் கை வச்சிருக்கிறது தான் ஹிந்திக்காரன். அவன் ஒருத்தன் தான் வந்து ஹிந்தி, பாக்கி எல்லாருமே தமிழ் தான். அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமைக்காண்டி எல்லாருமே காத்து கிடப்பாங்க. சவுதி அரேபியாவில் கத்தாரில் வேலை பார்க்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க தான் இந்த வெள்ளிக்கிழமை அருமை தெரியும். என்னோடய வீடியோவை எல்லோரும் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.